ஸோ வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா 900 வாட்ஸு எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலரோட ஓப்பன் வெல்லுக்கான ஒரு வாட்டர் பம்பிங் சிஸ்டம் தான் பார்க்க போகிறோம். ஊர் வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா கிருஷ்ணகிரி பக்கம் உள்ளே வந்து திருவண்ணாமலை ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டரில் உள்ளே வந்து சைட் இருக்குது. ஸோ சுற்றியும் கல்குவாரி தான். இந்த ஒரு குளம் மாதிரி இருக்கிற இடத்துல தண்ணி தேங்கி இருக்கிற இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா பம்ப் இறக்கியிருக்கோம். ஸோ 2 இன்ச் டெலிவரி பேனல் வந்து பார்த்திங்கன்னா லூமில் 455 வாட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர்ஸ் போட்டிருக்கோம். 2 இன்ச் டெலிவரி. ஸோ இப்போதைக்கு டெஸ்டிங்காண்டி கீழே போட்டு அப்படியே ஓட்டி விட்டோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு இப்போ தான் பண்ணிகிட்ருக்கோம்.
எல்லாம் பேசி வாட்ஸ்அப்பில் பல நேரத்தில் ஏரியாவை போட்டுனுக்குறா.
வோல்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா
இந்த
139 வோல்ட்டு போயிட்டுருக்கு. ஆம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா 10.3 ஆம்ஸ் கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ வெயில் நல்லா அடிக்கிறனால சரியாக கேமராவில் தெரியல ஆம்ஸ் எதெல்லாம் எவ்வளோ எடுக்குதுன்னு.
கட்டி கூட
ஸோ 138 வோல்ட்டில் இப்போ ரன் ஆகிட்டுருக்கு.
நான் படிச்சது ஆறாவதுமா.
வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1380 வாட்ஸு. ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா 2982 80 அந்த ரேஞ்சில் ஆக்சிலேஷன் ஆகுது. ஒரு 2 இன்ச் டெலிவரி நல்லா ஒரு 2 அடி தள்ளியே நல்லா ப்ரெஷராக தண்ணி ஊற்றிட்டுருக்கு. ஸோ மொத்தம் ஹோஸ் வந்து பார்த்திங்கன்னா 80 அடி. நல்லா ப்ரெஷராகவே வந்து தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். ஓகே, ஸோ ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸ்ட்ரக்சர்லாம் போட்டு மேலே பேனல் ஏற்றியாச்சு. 450 வாட்ஸில் 4 பேனல் முன்ன சொன்ன மாதிரி. பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா லூம் பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். 455 வாட்ஸு ஜிஐ ஃபுல்லாக ஒயர் டேக் போட்டு விட்டு பண்ணி கொடுத்தாச்சு. ப்ராப்பராக டேக்கெல்லாம் அடித்து. ஆம்ஸ் 4.3 போயிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 600 வாட்ஸு. ஆர்பிஎம் 2400. வோல்டேஜ் 140, 175, 180 வரல வந்தது. இப்போ வந்து 140 வந்துகிட்ருக்கு. ஸோ வெயில் டல்லாச்சு, மணி 4:30 கிட்ட ஆகிடுச்சு.
ஸோ ஆன் ஆஃபுக்காண்டி 16 ஆம்ஸு பாலி கேபில் வந்து பார்த்திங்கன்னா எம்சிபி பண்ணி கொடுத்தாச்சு.
ஆ, இழுக்கிறதான்.
போதுங்கண்ணா. இன்னும் இழுத்துக்கிறதா?
போதும் போதும்.
போதும் போதும்.
ஸோ இந்த குட்டையிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இது எடுத்து இங்கே ஒரு 2 ஏக்கரு ஃபுல்லாக தீவன புல், இந்த தென்னை மரம், ப்ளஸ் இந்தாண்ட மாந்தோப்பு.
அந்த பக்கம் கரெக்டுக்கு. கரெக்டாக இங்கே ஊற்றி விடணும்னு சொல்லுங்க.
ஸோ 4:45க்கு ப்ரெஷர். மதிய டைம் ஏன்னா ப்ரெஷர் நல்லாவே 1.5 ஒரு அடி தள்ளி நல்லாவே வந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு பைப் ஃபுல்லாக ஒரு அரை அடி தள்ளி தண்ணி ஊற்றிட்டுருக்கு. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.